வணக்கம். இன்னைக்கு இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற கருஞ்சுக்குட்டி கீரை பொரியல் செய்யலாம் வாங்க. இந்த கருஞ்சுக்குட்டி கீரையில் அயன் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருஞ்சுக்குட்டி கீரைக்கு இன்றைக்கி ஒரு கட்டளவுக்கு சுக்குட்டி கீரை எடுத்திருக்கேன். இது தோட்டத்திலேயே விளைஞ்ச கீரை, ஹைப்ரிட் எதுவும் இல்லைங்க. நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சுக்குட்டி பழமும் வந்துட்டு நம்ம சாப்பிடலாம். சுக்குட்டி காயிலி குழம்பு வைக்கலாம். சுக்குட்டி கீரை பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். பொரியல் செய்கிறதுக்கு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானது கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததும் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒன்று ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். காரத்துக்கு வரமிளகா ஒன்றே ஒன்று விதை அளவாக போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. விதை எடுத்துட்டாலும் ஓகே தான், ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப காரம் வேண்டாம். இப்போ நம்ம கட் பண்ணி அலசி வச்சுருக்கிற சுக்குட்டி கீரை ஆட் பண்ணிக்கலாம். கீரை பார்த்திங்கன்னா ஆட் பண்ணும்போது நிறையா இருந்தாலும் நமக்கு வதங்கி வரும்போது டக்குன்னு குறைஞ்சிரும். ஸோ டபுள் மடங்கு எடுத்துக்கோங்க. நல்லா டபுள் மடங்காக பார்த்து எடுத்துக்கோங்க. கீரை ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆயிலையே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே அதில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும், அதனால் உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டியது இல்லைங்க, நம்ம அலசின தண்ணியிலேயே போதும். ரொம்ப ட்ரையாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மட்டும் லைட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், எனக்கு தண்ணி அளவாக இருக்குது. ஸோ தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. கீரையை மூடி வச்சு வேகிறத விட ஓப்பனாக விட்டு வேக வைக்கிறது ரொம்ப நல்லது. கலரும் மாறாமல் அப்படியே வரும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 to 10 minutes நல்லா வேக வச்சுக்கோங்க.
இப்போ ஆஃப்டர் 5 மினிட்ஸ், 5 to 7 மினிட்ஸ்லேயே வந்திருக்கு. நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு தேங்காய் துருவல் வேணுமோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு கசப்பு இல்லாமல் இருக்கும். கீரையில் இருக்கிற கசப்பு நல்லா தான் இருக்கும்னு சாப்பிட்டு பழகிட்டோம்னா நமக்கு அது கசப்பாகவே தெரியாது. சுக்குட்டி கீரை அடிக்கடி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ரச சாதத்துக்கும் தயிருக்கும் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வயசுலேருந்தே குழந்தைகளுக்கும் கொடுத்து பழகுங்க. பேரிச்சம்பழத்தை காட்டிலும் கீரையில் நிறையா இரும்பு சத்து இருக்குது. அனீமிக்காக இருக்கிறவங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸ்.